Hi friend, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்து வருகின்றது. இதில் மகளிர் உரிமை திட்டம் அப்ளை பண்ணலாம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து வருகின்றது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் எப்படி ஃபில் செய்வது இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ போக முன்னாடி வீடியோக்கு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் காண்ற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபஸ்ட்டு வந்து பதிவெண், நெக்ஸ்ட்டு குடும்ப அட்டை எண் எழுதிக்கோங்க. அடுத்ததாக மனுதாரோடைய பெயர் எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுடைய முகவரி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெண் செலக்ட் பண்ணலாம். எப்படி என்னால் நம்ம வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் தான் அப்ளை பண்ண போகிறோம். இதில் வந்து மகளிருக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் பெண்கள் டிக் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து இணைப்பில் உள்ள சேவை பட்டியலில் இருந்து தங்களது கோரிக்கை குறிப்பிடவும். இங்கே வந்து நம்ம மகளிர் உரிமை தொகை திட்டம் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதனால் இங்கே வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படி என்று எழுதிக்கோங்க. தங்களது கோரிக்கை சேவா பட்டிகை இல்லை என்றால் கோரிக்கைகளை சுருக்கமாக குறிப்பிடவும். உங்களுடைய கோரிக்கை இங்கே சுருக்கமாக எழுதவும். நெக்ஸ்ட்டு வந்து மனுதாரர் கையொப்பம், இங்கே வந்து உங்களுடைய சைன் போட்டுக்கோங்க. இவ்வளவு தான் ஃபில் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணது மகளிர் உரிமை தொகை திட்டம் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது இதை பற்றி தான் பார்த்தது. ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.